அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு ஸ்டோரி தான். பட் வந்து இந்த ஸ்டோரி சொல்லும்போது குழந்தைங்க இருந்து இன்னும் கொஞ்சம் கேட்டால் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள்லாம் இந்த கதையை நீங்கள் கேட்டு இதனுடைய தன்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வயசு வரும். ஆனால் இந்த கதையை கேட்டு சேமித்து வச்சுக்கோங்க, ஐ மீன் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த கதையினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி இது வந்து குழந்தைக்கு மட்டும் உண்டான கதை இல்லை, பெரியவங்களுக்கும் ஒரு பேரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் உண்டான கதை. அதில் வந்து பேரண்ட்டுன்னு சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன், மாமா, சித்தி, சித்தப்பா, அத்தை, பல விதமான உறவுகள் இருப்பாங்க. இதில் வந்து நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டில் நீங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கீங்கல்ல, நிஜமாலுமே அவங்க உங்களை அம்மா அப்பாவாக மனசுக்குள்ளே ஏற்றிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, எனக்கு அம்மா மாதிரி, எனக்கு வந்து இவங்க அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு சில குறிப்பிட்ட நபர்களை சொல்லுவாங்க. அத்தைக்கிட்டையோ மாமாட்டையோ யார் தன்னுடைய கார்டியனாக இருக்காங்களோ, யார் தன்னுடைய பேரண்ட்டாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட அடிக்கொருக்கா சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக அவங்க எதாவது பதில் சொன்னாங்கன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இல்லை நான் இவங்களை வந்து இந்த மாதிரி இடத்துல வச்சு நான் பார்க்குறேன், அந்த மாதிரி இடத்துல வச்சு பார்க்குறேன், அப்பா மாதிரி மாமா மாதிரி இப்படியெல்லாம் நான் நினச்சி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னாக்கா குழந்தைகிட்ட இருந்து நீங்கள் எங்கேயோ ஒரு தூரத்தில் நகர்றீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த நகர்வை வந்து நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அல்லது இதனுடைய விஷயம் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். பொதுவாக நம்மளுடைய வாழ்வாதாரம் குறிஞ்சி, முல்லை, மதுரம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அஞ்சு விதமான நிலங்கள் பகுதியில் நம்ம வாழ்ந்தோம். ஆனால் நீதிங்கிறது எல்லா நிலங்களுக்கும் ஒன்று தான். நீதிங்கிறது எல்லா நிலங்களுக்கும் ஒன்று தான். அது மாதிரி என்னுடைய வளர்ச்சியில் நான் ஒரு மோசமான வார்த்தை பேசுகிறேன் அல்லது மோசமான ஒரு பிஹேவியர் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாக்கா, நான் வளர்ற வளர்ச்சியில் அந்த மாதிரி ஒரு மோசமான நிகழ்வுகளோடு நான் இருந்திருக்கணும். அல்லது அந்த நிகழ்வு நடக்கிற இடத்தினுடைய அருகிலேயாவது இப்போ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாமல் அந்த குடும்ப சூழலில் கூட நான் இருந்திருக்கலாம். அது வந்து என் ஆள் மனசில், அடி மனசில் அது போய் தேங்கி நின்று அது குறிப்பிட்ட ஸ்டேஜு, உணர்வுகள், எண்ணங்கள் இதெல்லாம் அப்படியே வரும்போது அந்த ஒரு குணத்தை பார்த்து வச்சிருந்தோம் இல்லையா, கெட்ட வார்த்தைகளாக இருக்கலாம் அல்லது தவறான செய்கைகளாக கூட இருக்கலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, நம்ம தவறுன்னு சொல்லி எதை எதெல்லாம் குறிப்பிடுறோமோ அது எல்லாமே திருட்டு, பெரட்டு அல்லது தவறான தொழில், இந்த மாதிரி எல்லாமே சிறு வயசுலேருந்தே நம்ம எதை அணுகி எதை சார்ந்த ஒரு இடத்துல இருக்கிறோமோ அதனுடைய தன்மை அப்படியே இருக்கும். இது ஈஸியாக உங்களுக்கு புரியும்னா நான் சொல்கிறேன் பாருங்க. ஆப்பிரிக்காவில் ஆளுங்க எப்படி இருக்காங்க, தமிழ்நாட்டில் ஆளுங்க எப்படி இருக்காங்க, அதே மாதிரி அமெரிக்காவில் எப்படி இருக்காங்க, சீனாவில் எப்படி இருக்காங்க, ஜப்பானில் எப்படி இருக்காங்க, அதே சமயம் நேபாளிஸ் எப்படி இருக்கிறாங்க, சில குறிப்பிட்ட மண் மண் சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தெரிய ஆரம்பிக்கிறாங்க நம்ம. அப்போ அது பார்க்கும்போது நம்ம புதுசாக பார்க்குற நம்மளுக்கு வந்து வெள்ளைக்காரங்களில் அடையா வெள்ளைக்காரங்க கூட அப்படி இப்படி கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இந்த சைனீஸு, இந்த நேபாளிஸு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் கொஞ்சம் அடையாளம் கண்டுபிடிக்கிறது நம்மளுக்கே யோசிப்போம், எப்படி அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடையாளம் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த முகம், ஹைட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 சார்ந்த மாதிரியே இருக்கும். சரியா? ரொம்ப டீப்பாக போகணுன்னா நிறைய விஷயங்கள் பேசணும், அது தனியாக பேசுவோம். இப்போ நான் எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வந்தேன்னா, அப்போது நீதிங்கிறது எந்த நாடாக இருந்தாலும் ஒன்று தான். பெண்ணை தொட்டாலும் அதுக்கு தகுந்த நீதி தான், ஆணு ஆணுக்கு ஒரு துக்கம் நடந்தாலும் அதுக்கு தகுந்த நீதி தான். ஆனால் நம்ம ஊரில் தாங்க கொஞ்சம் நீதியினுடைய நிலைமை வந்து ரொம்ப கடுமையான தண்டனைகள் கொடுத்த ஆட்சி பீடம், பெரிய பெரிய தவறுகளுக்கு என்ன சொல்றது, அந்த அந்த தவறினுடைய தண்டனையை நினைச்சாலே கொலை நடுங்கிற அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா நம்மளதுல எல்லாம் அந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் காலங்கள் மாற்றங்கள் பெயர்ல அது வந்தது, இது வந்தது, நாகரீகம் வந்தது, வளர்ச்சியில நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம் போது சட்டமும் அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனைகளும் கடுமையாக இல்லாமல் போயிடுச்சு. அந்த காலத்தில் வந்து அறுபத்தி ரெண்டு அறுபது வயசு ஆளுக்கு பதினாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்போ அது பாலியல் வன்கொடுமை, அது வந்து நீங்கள் பதினாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி நம்ம வந்து இன்னைக்கு அதை ஒரு பெருமையாக பேசுகிறோம். இன்றைக்கெல்லாம் பசங்க ரொம்ப குடும்ப பொறுப்பாக பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அதனால ரொம்ப பொறுப்பு ஜாஸ்தி இந்த காலகட்டத்துக்கு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சுக்குங்க, அந்த காலகட்டத்தில் அறுபத்தி ரெண்டு வயசு ஆம்பளையாக இருந்தாலும் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணினது மட்டும் நம்ம குற்றமாக பேசினா போதும், சரிங்களா? ஆனால் ஏன் அவங்களுக்கு மறுபடியும் அறுபத்தி ரெண்டுலேயும் கல்யாணம் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அவசாரி பொழப்பு மாதிரி அறுபத்தி ரெண்டு வயசு ஆள் வந்து ஒரு சின்ன குழந்தைகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான், அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு வயசு ஆள் வந்து ஒரு பொண்ணு குளிக்கிற இடத்துல உள்ளே பூந்துட்டான். இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நியூஸாக கேட்கும்போது எவ்வளோ ஆர்வமாக அப்படியே ஆ சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு எவ்வளோ இதாக கேட்குறீங்க. ஏன் இது நடக்கும்போது ஆரம்ப காலத்தில் அந்த மாதிரியெல்லாம் பத்து பொண்டாட்டி கட்டினாங்க, அஞ்சு பொண்டாட்டி கட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, அன்னைக்கெல்லாம் ஒரு பொண்ணை தொட்டுட்டா மனைவிங்கிறக்கு ஸ்தானத்துக்கு ஒரு மனைவி இருப்பாங்க, இவங்க தான் ராணி அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. மீதி தொட்டவங்க அத்தனை பேர்த்தையுமே ஒரு தனிப்பட்ட ஒரு பேர் சொல்லி அவங்கள தனியாக வச்சுக்குவாங்க. பட் அவங்கள வந்து கைவிட மாட்டாங்க. யார் பத்து பொண்ணை தொட்டாலும் சரி, பதினஞ்சு பொண்ணை தொட்டாலும் சரி, அதை வந்து கைவிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பேர் சொல்லி அந்த புறத்தில் வச்சுக்குவாங்க. இது ராஜாங்கிற இடத்துல இருந்து சொல்கிறேன். ராஜா மட்டும் இல்லை, சாதாரணமாக குடிசையில் இருந்தவங்க வரைக்கும் ரெண்டு பொண்டாட்டி, மூணு பொண்டாட்டி, அஞ்சு பொண்டாட்டின்னு இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து யாருமே ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி சித்திரவதை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான அசிங்கத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னு. அன்னைக்கு கரண்ட்டு கூட கிடையாது, நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு எல்லைக்கு மேலே போக்குவரத்துக்கும் கிடையாது, எந்த இடத்துக்குமே நீங்கள் வந்து நடந்து தான் போகணும். அப்போது தண்டனைகள் அப்படி இருந்தும் நடக்கும்போது குற்றத்துக்கான தண்டனை ரொம்ப கடுமையாக இருந்தது, சரிங்களா? அதெல்லாம் என்ன சொல்கிறது, சில கல்வெட்டுகள், சில பெரிய கோவில்கள், பில சில அரச குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இங்கே இங்கே தண்டனை இப்படி இப்படி கொடுத்தது அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய சொல்கிறாங்க, சரிங்களா? எங்கேயோ ஏதோ ஒரு தவறான ஒரு சூழல், தவறான தண்டனைகள் கொடுக்கப்படும் போது அங்கே சட்டமே மாறிடுது, அந்த தண்டனையினுடைய நிலைகளே மாறிடுது. அப்படி மருவி வந்தது தான் இன்னைக்கு வந்து பெரிய குற்றங்கள் வந்து என்ன சொல்கிறது, சில பேர்த்துக்கு இது மூலியமா மன்னிப்பு, அது மூலியமா மன்னிப்புன்னு சொல்லி கிடைக்க வேண்டிய தண்டனைகள் மிகவும் குறைஞ்சிட்டு வருது, சரிங்களா? இது ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், சாதாரணமாக ரொம்ப இப்போ நான் சொல்கிற ஸ்டோரி வந்து ரொம்ப பெரிய ஆக்வர்டாக பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை நான் எடுத்து இங்கே வந்து நான் பேசுறது குழந்தைகளும் கேட்குறீங்க, அதனால் நான் அந்த மாதிரி பேச முடியாது. ஆனால் ஆனால் அது ரிலேட்டடாக இந்த கதையை நீங்கள் புரிஞ்சுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்க. ஒரு பேரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் சேர்த்தி தான் இந்த கதை, சரிங்களா? இப்போ நான் யோகியமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னோட இடத்துல சரியான வேலைகளை நம்ம செய்துட்டு வரோம். அதை தாண்டி என் மக்களே தவறு செய்தாலும் தண்டனை கொடுக்கக்கூடிய தன்மையும் தைரியமும் எனக்கு இருக்கு, சரிங்களா? ஏன்னா எந்த இடத்துலையுமே என் புள்ள பெருசு, என் பையன் பெருசு அப்படின்னு பேசுறதுக்கு இல்லை. யாரினுடைய சூழ்நிலை, யாரினுடைய எண்ணங்கள் எப்போ எங்கே எப்படி மாறுதுன்னு தெரியாது. அதை பொறுத்து தான் எல்லாருமே குற்றவாளி ஆக்கப்படுறோம். அதே மாதிரி குற்றவாளியாக ஆகவும் செய்கிறோம், சரிங்களா? அப்படிதான் இந்த ஸ்டோரி. இப்போதைக்கு இது டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இது சின்ன வீடியோவை போட்டு மறுபடியும் ஸ்டோரியை முழுசாக போடுறேன். ஓகே, மறுபடியும் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுறேன்.